Shirdinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். பாபாவின் வாணி. இதை எழுதிய டாக்டர் வின்னி சிட்லூரி அம்மாவுக்கு எங்களுடைய மனதார நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். லீலை இரண்டு, நானா பூரன் போலிகளை பாபாக்கு அர்ப்பணித்தல். பாபா அவருடைய பல பக்தர்களுடைய வீடுகளுக்கு தனித்துவமாகவும் பல்வேறு ரூபங்களாகவும் தோன்றி அதை பத்தி அதுக்கப்புறமா வந்து சொல்லுவாரு. ஒரு சமயம் என்னாச்சு அப்படின்னா, நானா சாஹேப் சாந்தோர்கர் சுவை மிகுந்த பூரன் போலியை வந்து தட்டு நிறைய தயார் பண்ணினாரு. பாபாவுக்கு பூரன் போலி ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்றதுனால நிவேதியத்துக்கு வந்து அதை கொண்டு வந்தாரு. நானா சூடான சுவை மிகுந்த போலிகளை எடுத்துட்டு வந்தபோது பாபா அப்போதான் அவருடைய உணவை வந்து சாப்பிட்டு முடிச்சாரு. முடிச்சுட்டு கட்டிடத்துடைய தூணுக்கு பக்கத்துல சாஞ்சுக்கிட்டு உட்கார்ந்திருந்தாரு. இருந்தாலும் பாபா கிட்ட நிவேதத்தை ஏத்துக்கொள்ளும்படி நானா வந்து கேட்டுக்கிட்டாரு. அப்போ பாபா என்ன சொன்னார் அப்படின்னா, நானா இப்போதான் நான் என்னுடைய சாப்பாடை சாப்பிட்டேன், அதனால நீ இங்கிருந்து கிளம்பு, நீ வாடாவுக்கு போய் உன்னுடைய சாப்பாடை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து கட்டளையிட்டார். பாபாவுடைய இந்த கட்டளையை கேட்ட நானா வாடாவுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அங்க வந்து ஷாமா இருந்தாரு. ஷாமா கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, ஷாமா, நீங்க பாபா கூடவே இருந்து அவர் இந்த தட்டுல இருந்து எதையாவது வந்து எடுத்துக்கிட்டாரு அப்படின்னா என்கிட்ட வந்து சொல்லுங்க, ஏன்னா அதுக்கப்புறமா தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னார். ஷாமா அவருடைய இந்த வார்த்தைக்கு உண்மையா பாபாவுக்கு பக்கத்திலேயே இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பாபா ஷாமா கிட்ட என்ன கேட்கிறார் அப்படின்னா, ஷாமா, நானா அவருடைய சாப்பாடை வந்து சாப்பிட்டாரா அப்படின்னு கேட்டார். அதுக்கு ஷாமா, இல்ல, அவர் சமர்ப்பணம் பண்ணின இந்த சாப்பாடிலிருந்து கொஞ்சமாவது நீங்க சாப்பிட்டா மட்டும்தான் அவர் சாப்பிடுவேன்னு சொன்னாரு அப்படின்னுட்டு ஷாமா பாபா கிட்ட வந்து பதில் கொடுத்தாரு. அப்போ பாபா சிரிச்சுக்கிட்டே என்ன சொன்னார் அப்படின்னா, அரே ஷாமா, அவர் வந்து இந்த உணவை எனக்காக சமைச்சுக்கிட்டு இருக்கும் போதே நான் வந்து ஈ வடிவில் போய் அவருடைய இந்த நிவேதியத்தை வந்து நான் எடுத்துட்டேன். அதனால ஷாமா, நீ என்ன பண்ற அப்படின்னா வாடாவுக்கு போய் நான் சொன்னதா வந்து சொல்லி நானாவை சாப்பிட சொல்லு அப்படின்னு சொன்னார். பாபா அவருடைய பக்தர்களுடைய எண்ணத்தை வந்து நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பாரு. தன்னுடைய பக்தர்கள் சந்தோஷப்படுற விதத்துல ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து பாபாவை நினைச்சு அவருக்காக அர்ப்பணம் செஞ்ச அந்த உணவை அவர் எடுத்துப்பாரு அப்படின்றது இதுல இருந்து நமக்கு புரிய வருது. இந்த பதிவு சாய்லீலா மேகசின்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கு. நன்றி. ஜெய் சாய்ராம்.
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले।
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले, पञ्चमं परमात्माय, षष्ठमं।